அனைவருக்கும் வணக்கம். இது psfarmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பிரியா. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நண்பர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா INSTAGRAMல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தது. மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக படுத்துருச்சு ப்ரோ, படுத்த மாடு வந்துட்டு எந்திரிக்கவே வைக்க முடியல, அது எதனால் ப்ரோ? தூக்கினா கூட நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்கி விட்டால் தான் ப்ரோ எந்திரிக்குது, மறுபடியும் வந்துட்டு படுத்துருச்சுன்னா மறுபடியும் எந்திரிக்க மாட்டேங்குது ப்ரோ, இது என்ன ப்ராப்ளம், இது எதனால் வருது, இதுலேருந்து சொல்யூஷன் என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாரு நண்பர். ஸோ அவருக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்டேன். ஸோ அது வந்துட்டு ஒரு வீடியோவாக போட்டுட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல தகவலாக இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சதில் அதுக்கான வீடியோ இது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து மறக்காம நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ. நான் பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மாடாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஆடாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே இதே சேம் மெத்தடு தான். ரெண்டுத்துக்குமே இது ஒர்க் ஆகும். ஒரு ஆடோ ஒரு ஆடோ மாடோ வந்துட்டு படுத்துருச்சு அப்படின்னா அதனால் எந்திரிக்க முடியல, எந்திரிக்கணும். ஓகேங்களா? படுத்த மாடு அது அதனுடைய த ஓன் வெயிட்டை தாங்கி அதுவே எந்திரிக்கணும். அப்படி எந்திரிச்சு அப்படி எந்திரிச்சிச்சுன்னா தான் அந்த ஆடும் சரி மாடும் சரி ஹெல்த் கண்டிஷனில் நல்லா ஃபிட்னஸ் ஃபிட்னஸாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு பேசிக் கான்செப்ட். ஓகேங்களா? அப்படி எந்திரிக்க முடியல, எந்திரிக்க கஷ்டப்படுது அப்படின்னா எந்திரிக்க ட்ரை பண்ணும், ஆனால் முடியாது, உடம்பு வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுக்காது. அப்படி அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த மாடுக்கும் சரி ஆடுக்கும் சரி ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு புரிஞ்சுக்கணும். அதுக்கான ஆக்ஷன் வந்து நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? இப்போ பெரும்பாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாட்டால் இந்த ப்ராப்ளம் வரும். கால்சியம் குறைபாடுன்னா இப்போ நம்ம பால் கறக்கிற மாடாக இருந்தால் நம்ம பாலை கறந்துக்கிட்டே இருக்கிறதுனால கால்சியம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே கால்சியம் சுத்தமாக இல்லாமல் போய் எலும்புகளுடைய பலவீனத்தன்மை குறைஞ்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு அந்த எலும்பு வந்துட்டு இது பண்ணாது, சப்போர்ட் பண்ணாது எந்திரிக்கும் போது. அதனால வந்துட்டு எலும்போட தன்மை குறைஞ்சி எலும்போட அந்த பலவீனத்தன்மை வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால வந்துட்டு கால்சியம் சத்து குறைபா குறைபாட்டை நீக்கிறதுக்கு என்ன வழி, அதை நீங்கள் பண்ணணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுண்ணாம்பு கரைசலையோ இல்லை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை வந்துட்டு நீங்கள் பார்த்து நீங்கள் கொடுக்கலாம். சுண்ணாம்பு கரைசல் வந்துட்டு கொடுக்குறது ரொம்பவே பெட்டர் கால்சியம் குறைபாட்டுக்கு. அது ஒன்று. ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி இப்போ ஒரு மெத்தட் நான் சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் குறைபாடு இல்லாமல் இரும்பு சத்து வந்துட்டு அதிகப்படுத்துங்க. இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இரும்பு சத்து இல்லைன்னா கூட மாடுகளுக்கு வந்துட்டு மாடுகளுக்கும் சரி ஆடுகளுக்கும் சரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அந்த எனர்ஜி வந்துட்டு கிடைக்காது. நம்ம ஹியூமனுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா கடைகள்லேயே நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க அப்படின்னா சத்து இல்லை சத்து இல்லைன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நீங்கள் வந்துட்டு பார்ப்பீங்க. அங்கே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அயன் டேப்லெட் தான் கொடுப்பாங்க. அதாவது சத்து மாத்திரை சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அது என்னன்னா அது இரும்பு சத்து தான், அது அது அயன் தான். அது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எனர்ஜி ஸ்டாமினா கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கு தான் சத்து மாத்திரை கொடுக்குறது. சேம் அதே தான் கான் அதே கான்செப்ட் தான் மாடுகளுக்கும். ஆனால் இங்கே மாத்திரை கொடுக்க போகிறது கிடையாது. மாத்திரை கொடுக்கறதுக்கு மாத்திரையும் இருக்குது, அதுக்கான லிக்விட் இருக்குது. நான் அதுக்கு அது வந்துட்டு ஹோமியோபதி நான் அடுத்த வீடியோக்களை நான் சொல்கிறேன் ஆங்கில மருத்துவத்துக்கு. நான் இப்போ இயற்கை முறையில் எப்படி வந்துட்டு மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் சரி இரும்பு சத்தை அதிகப்படுத்தி நல்லா படுத்துட்டு இருந்த மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுவே தானாக எந்திரிக்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு இதுக்கு ரெண்டு பொருள் தேவைப்படுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை இலை. ஓகேங்களா? அதிக நிறைந்த இரும்பு சத்து இருக்கக்கூடிய முருங்கை இலை, அதாவது இருக்கு முருங்கை இலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கைப்பிடி எடுத்துக்கோங்க.
ஓகேங்களா? சேம் அதே மாதிரி ஒரு அஞ்சு கைப்பிடி வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை எடுத்துக்கோங்க. பிரண்டை உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அது ஒரு அஞ்சு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஸோ ஸோ டோட்டலாக இது ஒரு அஞ்சு கைப்பிடி, அது ஒரு அஞ்சு கைப்பிடி எடுத்துக்கின்னு ரெண்டுத்தையுமே தனித்தனியாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. ஓகேங்களா? முருங்கை இலையை தனியாக போட்டு மிக்சியில் அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதேமாதிரி பிரண்டையும் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து பேஸ்ட் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அதில் என்ன பண்ணணும், டேஸ்ட்டுக்காக வெல்லத்தை சேர்க்கணும். வெல்லமோ பனங்கருப்பட்டியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று, நாட்டு சர்க்கரையோ ஏதோ ஒன்று. ஆனால் சுகர், ஒயிட் சுகர் வந்து சேர்க்கக்கூடாது, வெள்ளை சர்க்கரை சேர்க்கக்கூடாது. ஒன்று வெல்லம், இல்லை நாட்டு சர்க்கரை, இல்லை கருப்பட்டி, இது மூணுல ஏதாவது ஒன்று சேர்த்துக்கணும். ரெண்டுத்துலையுமே சேர்த்துக்கணும். இதுலேயும் சேர்த்துக்கணும், அடித்து வச்சிருந்த முருங்கை இலையிலையும் சேர்த்து முருங்கை இலை பேஸ்ட்லையும் சேர்த்துக்கணும், அடித்து வச்சிருந்த பிரண்டை இலையிலையும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அதை வந்துட்டு ஒரு கொய்யாக்காய் அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் சைஸ் இருக்குது பார்த்தியா, அந்த பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உருண்டையாக உருட்டிக்கணும். அந்த பேஸ்ட்டை உருண்டையாக உருட்டிக்கிட்டு முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா மா அந்த முருங்கை இலையை வந்துட்டு அந்த உருண்டையை எடுத்து நாக்கை நல்லா தேய்ச்சி நல்லா தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா அது வந்து சப்பி அதை சாப்பிட்டுடும். ஓகேங்களா? இது ஒன்று. ரெண்டாவது அடுத்தது அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து, ஒரு நாலு மணி நேரம் கழித்து, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் இருந்தால் போதும். கழித்து அடுத்து பிரண்டை உருட்டி வச்சுருந்தீங்க பார்த்தீங்கன்னா அதை ஒரு உருண்டை எடுத்து அதே மாதிரி நாக்கில் வச்சு தேய்ச்சி அதே மாதிரி கொடுத்துடணும். இதுதான். ஓகேங்களா? இதை தீவனத்துக்கு முன்னாடி கொடுக்கலாம், தீவனத்துக்கு பின்னாடி கொடுக்கலாம், இல்லை வெறும் வயிற்றுல கொடுக்கலாம். இது எப்போ வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம், மேட்ரு அது இல்லை. ஆனால் ரெகுலராக நாலு நாளைக்கு நீங்கள் இது கொடுக்கணும். நாலு நாளைக்கு இல்லை ஒரு வீக் நீங்கள் ஒன் வீக் நீங்கள் கொடுத்துட்டு வரணும். ஓகேங்களா? இது இப்படி ஒரு வீக் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா மாடுகளுக்கும் சரி ஆடுகளுக்கும் சரி இரும்பு சத்து பங் அதிகமாக ஏறிடும் முருங்கை இலை கொடுக்கறதுனால. அதேமாதிரி கொடுக்கக்கூடிய தீவனங்கள்ல நல்லா அதிகமாக விரும்பி வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ற அளவுக்கு பசி உற்பத்தி திறனை அதிகப்படுத்துறதுக்காக தான் நம்ம வந்துட்டு அந்த பிரண்டையை கொடுக்குறோம். ஓகேங்களா? இரும்பு சத்துக்காக முருங்கை இலையை கொடுக்குறோம், பெற பசி எடுத்து உணவுகளை சாப்பிட்றதுக்காக பிரண்டையை கொடுக்குறோம். இந்த மருத்துவ இந்த இதை கொடுக்குற இந்த ட்ரீட்மெண்ட் டைமில் ஆடுகளும் சரி மாடுகளும் சரி தீவனங்களை அதிகமாக சாப்பிடுவோம், விரும்பி சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம பிரண்டை கொடுக்குறோம் இல்லையா, பசி அதிகமாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவோம். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அந்த டைமில் அப்படின்னா தீவனங்களை வந்துட்டு பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நல்லா வயிறு ஃபுல்லாக போடணும். ஓகேங்களா? பசுந்தீவனம் கூட எது வந்தாலும் வயிறு ஃபுல்லாக போட்டிங்கன்னா நல்லா அது வந்து சாப்பிட்டுடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு இதுக்கான வைத்தியம். இது கண்டிப்பாக ஒரு ஒன் வீக் நீங்கள் ஃபாலோ பண்ணால் அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடுகளும் சரி ஆடுகளும் சரி தானாகவே வந்துட்டு எந்திரிக்க ஆரம்பிச்சிடும். இதை வந்துட்டு நீங்கள் டெய்லியுமே கூட நீங்கள் கொடுக்கலாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் டெய்லியுமே கொடுத்தனா ஆடு நல்லா ஆடும் சரி மாடும் சரி நல்லாவே வந்துட்டு உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லாவே இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. என் கூட நீங்கள் பர்சனலாக ஏதாச்சும் கேட்கணும், இல்லை என் கூட ஏதாச்சும் இப்போ டவுட் கேட்கணும் அப்படின்னா நம்மளுடைய Instagram I D P S farmers one அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அங்கே நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு கேட்கலாம். ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்க, நம்ம மாடும் சரி ஆடும் சரி எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ஹெல்த்து நல்லா பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அதுலேருந்து நம்மளுக்கு அந்த ப்ராஃபிட் அப்படிங்கிறது நல்லாவே மாடும் சரி ஆடும் சரி கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ மேட்ரு எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு பராமரிப்பு பண்ணுறோங்கிறதுல தான் இருக்குது மேட்ரு. இந்த ஃபார்மிங் பிஸ்னஸில் நம்ம எ நம்மளுடைய எஃபெக்டை போட்டு என்ன அளவுக்கு நம்ம பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதுலேருந்து அவுட்புட் அப்படிங்கிறது நல்லாவே வருங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ Thank you so much guys. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன்ல போட்டுக்கோங்க. அடுத்து இன்னொரு சந்திக்கிறேன். Have a great bye bye. See you next video. Thank you guys. Thank you.